ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமடலை மேலும் அனுபவிப்போம். போன பகுதியில் என் இதனை காக்குமா சொல்லீர் அப்படின்னு, என் இதனை காக்குமா, என்னுடைய இந்த நோயிலிருந்து என்னை காப்பாற்றும் வழி, காக்குமாறு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், காக்கும் வழியை சொல்லீர் அப்படின்னு தன்னுடைய தோழியரிடமும் அன்னையிடமும் கேட்டாள் பரகால நாயகி. இப்போ மேற்கொண்டு பார்ப்போம். இது விளைத்த மன்னன் நறுந்துழாய் வாழ்மார்பன், அர்த்தமாகுது உங்களுக்கு. மாமதிகோள் முன்னம் விடுத்த முகில் வண்ணன், சந்திரனுடைய சாபத்தை போக்கினார். ஸ்ரீரங்கத்தில் சந்திர புஷ்கரணின்னு இருக்கு, அதை கட்டினதுக்கு சந்திரன் என்று சொல்லுவார்கள். காயாவின் திகழ்வண்ணன் அப்படின்னா காயாம்பு போன்ற நிறத்தை உடையவன். வண்ணம் போல் கடலை, தன்னுடைய வண்ணம் போன்று இருக்கிற, தன்னுடைய உடல் நிறம் போன்று இருக்கிற கடலை மலைகிட்டு அணை கட்டி, அர்த்தமானது. மன்னன் இராவணனை மண்டு பெண் சமத்து பொன்முடிகள் பத்தும் புரளச்சரம் துறந்து, அர்த்தம் புரளச்சரம் துறந்து தென்னுலகம் தென்னுலகமேற்றுவித்த சேவகனை சேவகனை ஆயிரக்கண் மன்னவன் மன்னவன் வானமும் வானவர் தம் பொன்னுலகும் தன்னுடைய தோள் வழியான் கை கொண்ட தானவனை அப்படின்னு இரணியனை சொல்றார் அவர். ஆயிரக்கண் மன்னவன் இந்திரனுடைய வானம், ஆயிரக்கண் மன்னவன் இந்திரன், வானமும் வானவர் தம் பொன்னுலகும் தன்னுடைய தோள் வழியான் கை கொண்ட தானவனை மின்னேர் அறிவுருமாகி விண் அறிவுருவ அறிவுருவமாகி எரிவிழித்து மின்னோர் எரி உரு ரொம்ப பிரகாசமான அறிவுருவமாகி நரசிம்மனாகி எரி விழித்து கொல்னவிலும் வெஞ்சமத்து கொல்லாதே. அவனோட சண்டை போடலை. சந்ததுன்னா ஒரு யுத்த களத்தில், வெஞ்சமத்துன்னா யுத்த களத்தில் கொல்லாதே, வெஞ்சமத்து கொல்லாதே.
வல் வல்லாளன் மணி குஞ்சி பற்றி வர ஈர்த்து, அவனுடைய குடுமையை பிடித்து, குஞ்சினா அவனுடைய கூந்தல் பிடிச்சு வர ஈர்த்து வரவீர்த்து தன்னுடைய தாழ் மேல் கிடாத்தி, தன்னுடைய தொடையில் தாழ்ல தொடையில் காலில் படு கிடத்தி அவனுடைய பொன்னகலம் வள்ளுகிறாள் போழ்ந்து, அவனுடைய மார்பத்தை தன்னுடைய நகத்தினால் பொழுந்து பிளந்த புகழ் போழ்ந்து புகழ் படைத்த மின்னிலங்கும் ஆழிப்படை தடக்கை வீரனை, மின்னல் போன்று ஒளி வீசுகின்ற சக்கராயுதத்தை தன்னுடைய கையில் வைத்து கொண்டிருக்கிற அந்த வீரனை மண்ணு இவ்வகலிடத்தை முதுநீர் தான் விழுங்க, இந்த உலகத்தை கடல் நீர் விழுங்கி விட்டது. விழுங்க பின்னும் ஓர் ஏனமாய், ஒரு வராகமாய், பின்னும் ஓர் ஏனமாய் புக்கு வளை மறுப்பில் கொல்நவிலும் கூர்நுதிமேல், தன்னுடைய கூர்மையான கொம்பன் நுனியில எடுத்து வைத்தெடுத்த கூத்தனை, இவ்வாறாக வராக அவதாரம் எடுத்து உலகை மீட்ட அந்த கூத்தனை சொல்கிறார். கூத்தனை மன்னும் வடமலையை, வடமலைன்னு திருவேங்கடமாமலையை சொல்கிறார் என்று புரிந்து கொள்கிறான். அப்படின்னு இல்லைங்க. மண்ணும் வடமலையை மந்தார மலையை மைத்தாக மாசுணத்தால் மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்கொலியும் தன்னுடனே சுழல, மாசுணத்தால் வாசுகி என்ற பாம்பால் அந்த மலையை ம மத்தாக வைத்து சுழற்றுகிறான். அப்ப என்ன ஆகுது? மின்னும் இரு மின்னும் இரு சுடரும் விண்ணும் பிறங்கு ஒளியும் தன்னுடனே சுழல மலை திரித்து, இந்த மலையை எவ்வாறு திரிக்கிறான் அவ்வாறு கடைகிறான், எல்லாமே திரிகிறது. ஆங்கு இன்னமுதம் வானவரை ஊட்டி, வானவர்களுக்கு அமுதம் ஊட்டினான். ஏன் அவ ஊட்டி அவருடைய மண்ணும் துயர்கட முதுமன்னும் துயர் கடிந்த வள்ளலை, அவன் ஒரு கொடை வள்ளல். இந்த மாதிரி வானவர்களுக்கு அமுதம் கொடுத்து அவருடைய துயரை போக்கிய வள்ளலை மற்ற அன்றியம் தன்னுருவம் ஆரும் அறியாமல், தன்னுடைய உண்மையான சொரூபம் யாருக்கும் தெரியாமல் தான் அங்கு ஓர் மன்னும் குரல் உருவின் மாணியாய், வாமனனாய் மாணியாய் மாவலிதன் பொன்னியலும் வேள்வி கண் புக்கிருந்து, மாவலி செய்த அந்த வேள்வியில் புக்கு இருந்து போர்வேந்தர் மன்னை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி. அங்கே இருக்கிற போர்வேந்தர்கள் மன்னர்கள் அவர்களெல்லாம், மன்னைனா மன்னர்களை, மன்னர்களை போர்வேந்தர் போர் சாரி மாவலிதன் மண் மாவலிதன் பொன்னியலும் வேள்விக்கண் புக்கிருந்து போர்வேந்தர் மன்னை மன்னர்களை மனங்கொள்ள போர்வேந்தர் மன்னை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி அவர்கள் அவர்களை வஞ்சித்து நெஞ்சு முறுக்கி என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடிமண் மன்னா தருக என்று வாய் திறப்ப. என்னுடைய பாதத்தால் நான் அளக்க மூவன் மூவடி மண் அப்படின்னு கேட்கும். தருக அப்படிங்களா? மாவடி மண் தரு மன்னா தருக என்று வாய் திறப்ப மற்றவனும் என்னால் தரப்பட்டது என் என்னலுமே என்றலுமே. அவன் தரப்பட்டதுன்னு சொன்னான் மாவலி என்றலுமே. என்னாச்சு? அத்துணை கண் அதே சமயத்துல மின்னார் மணிமுடி போய் விண்தடவ, பெருமாளுடைய கிரீடம் ஆகாசத்தை தடவுறது, தமிழ் தடவ மேல் கெடுத்து பொன்னார் கனை கடற்கால், பொன்னார் கடல் பொன்னால் செய்யப்பட்ட கழலை அணிந்த அந்த கால் கடற்கால் ஏழுலகும் போய் கடந்து அங்கு ஒன்னா அசுரர் துளங்க செல் நீட்டி. அங்கே ஒத்துக்காத அசுரர்கள் எல்லாம் அந்த ஆகாசத்துலேருந்தே அடிச்சு, அதான் சொன்னார். அங்கு ஒன்னா அசுரர், ஒன்னா எதிரிகளான அசுரர்னு புரிஞ்சுக்கலாம். ஒன்னா அசுரர் ஒன்னா அசுரர் துளங்கச் சல நீட்டி இவ்வகலிடத்தை மாவலியை வஞ்சித்து, அதான் மாவலியை வஞ்சித்து தன்னுலகம் ஆக்கிவித்த தாடானை, தன்னுடைய உலகமாக்கி கொண்ட அந்த பெரிய திருவடிகளை உடைய திருவிக்கிரமனை தாளானை தாமரை சாரி தாமரை மேல் மின்னிடையாள் நாயகனை, தாமரை மேல் மின்னிடையாள், தாமரையில் மேல் இருக்கின்ற மின்னலை போன்ற இடுப்பை உடைய லக்ஷ்மி. உம்படையாள் நாயகனை. இந்த இடத்துல ஒரு ஒரே ஒன்று படிச்ச விண்டகருள் பொன்மலையை. இப்போ இப்போ வந்து திவ்ய தேசம் சொல்ல ஆரம்பிச்சுட்டார். இதை திருப்பி படிக்கலாம் நம்ம. இப்போ திருவிண்ணகரில் இருக்கிற அந்த பொன்மலையை அப்படின்னு வச்சிருக்கார். இந்த போர்ஷன் இதோ நிறுத்தலாம். வர போர்ஷனில் அவர் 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 செய்ய அவர் எந்த திவ்ய தேசங்களெல்லாம் சொல்கிறாருன்னு பார்ப்போம். இதோட முடிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.